பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஆராதனை வேளையிலும் கூட தேவாதி தேவனை நோக்கி நாம் ரெண்டு பாடல்களை பாடி ஆராதிக்க போகிறோம். என்னில் என்ன கண்டீர் என்னை நேசித்திட என்ற பாடலை முதலாவது பாடுவோம். ஆமாங்க, இந்த உலகத்துல நம்ம எல்லாரையுமே நேசிக்கிறோம். ஆனாலும் எல்லாரும் நம்மளை நேசிக்கிறாங்களா அப்படின்னா கொஸ்டின் மார்க் தான். ஆனா நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை தேடி தேடி நம்மளை நேசிக்கிற, விரட்டி விரட்டி நம்மளைய சந்தோஷப்படுத்துகிற, நம்மளைய பின்தொடர்ந்து நேசிக்கிற ஒரு அன்பு, அது தேவாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு தாங்க. அவரை நோக்கி நம்ம பாடுவோமா? ஹல்லேலூயா. என்னில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இப்பாவிக்கு தகுதி இல்லையே. என்னில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இவ்வேளைக்கு தகுதி இல்லையே. என் பலவீனம் தெரிந்தும் நீர் நேசித்தீர், என் குறைகளை அறிந்தும் நீர் நேசித்தீர். என்னில் என்ன கண்டீர் நீர் நேசிக்க, இப்பாவிக்கு தகுதி இல்லையே. என்னில் என்ன கண்டீர் நீர் நேசிக்க, இந்த ஏழைக்கு தகுதி இல்லையே. உம்மை விட்டு விலகும் செயல் செய்த நாளுண்டு, உம்மை காயப்படுத்தும் வார்த்தை சொன்ன நாளுண்டு. பாவம் செய்ய காலம் கேட்ட துரோகி நான். ஆமென். பாவம் செய்ய காலம் கேட்ட துரோகி நான் அப்படின்னு இந்த வார்த்தையை மீண்டும் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. உம்மை விட்டு விலகும் செயல் செய்த நாளுண்டு, உம்மை காயப்படுத்தும் வார்த்தை சொன்ன நாளுண்டு. பாவம் செய்ய காலம் கேட்ட துரோகி நான். என்னில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இப்பாவிக்கு தகுதி இல்லையே. என்னில் என்ன கண்டீர் நீர் நேசிக்க இவ்வேளைக்கு தகுதி இல்லையே. ஆண்டவருக்கு நன்றாக தெரியும் நான் எந்த இடத்துல வீக், நான் எந்த இடத்துல பலவீன, நான் எந்த இடத்துல எப்படி இருப்பேன்னு சொல்லி நம்மளுடைய தாய் தகப்பனுக்கு தெரியுதோ இல்லையோ, நம்மை உண்டாக்கிய தேவாதி தேவனுக்கு நன்றாக தெரியும். பிரியமானவர்களே, இந்த பாதையை நான் எப்படி கடந்து வருவேன், எப்படி நான் இதை மேற்கொள்வேன் என்று நாம் தவிக்கலாம். ஆனால் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நம் யெகோவா ராஃபா, நம் யெகோவா தேவன், நம் யெகோவா ஈரே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். கவலையின்றி இந்த வார்த்தைகளை என்னோடு சேர்ந்து பாடுங்கள். பாவ சேற்றில் கிடந்த ஓர் பாவி நானையா, உந்தன் அன்பின் கரத்தால் என்னை இழுத்தீரே. ஓ, பாவ சேற்றில் கிடந்த ஓர் பாவி நானையா, உந்தன் அன்பின் கரத்தால் என்னை இழுத்தீரே. உன் நேசம் போல் ஒன்றும் இங்கு இல்லையே, உன் நேசம் போல் ஒன்றும் இங்கு இல்லையே. ஒருவனை அவன் தாய் தேற்றுவதைப் போல தேற்றுவேன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் உறவுகள் இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் தனிமையாக ஒரு உணர்வோடு இருக்கலாம். ஆனால் உங்களை நேசிக்க ஒரு தேவன் உண்டு. நீங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் உங்களை மன்னித்து அவரோடு கூட இணைத்து கொள்ள ஒரு தகப்பன் உண்டு. அவரை நோக்கி உணர்ந்து பாடுவோமா? என்னில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே. என்னில் என்ன கண்டீர் நீர் நேசிக்க இவ்வேளைக்கு தகுதி இல்லையே. என்னை நேசிக்கிறதுக்கு என்கிட்ட என்ன ஆண்டவரை தகுதி இருக்குன்னு நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு தகுதி இல்லைன்றதாம்பா தகுதி. நான் நேசிக்கிற அளவு உனக்கு தகுதி இல்லைன்னு நீ நினைக்கிற பாத்தியா, உன்னை தாழ்த்துற பாத்தியா, உன்னுடைய தாழ்மையே ஒரு தகுதி என்று ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எதை குறித்தும் கவலைப்படாமல் தைரியத்தோடு இருங்கள். தேவன் நீங்கள் எப்படிப்பட்ட பாவத்தின் குழியில் இருந்தாலும் அவர் உங்களை தூக்கி எடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே இன்னொரு பாடலை பாடி தேவனது நாமத்தை மகிமைப்படுத்துவோமா?
அவர் நம்மை அவருடைய உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறார். நம்மளுடைய மதில்கள் எப்பொழுதும் அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. நாம் தனிமை அல்ல, நம்மோடு கூட ஒரு தேற்றரவாளன் உண்டு. அவரை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த பாடலை என்னோடு கூட இணைந்து கர்த்தரை நோக்கி பாடுவோம். உள்ளங்கைகளிலே என்னை வரைந்து வைத்தவரே, உலகம் தோன்றும் முன்னே என்னை முன் குறித்தவரே, உள்ளங்கைகளிலே என்னை வரைந்து வைத்தவரே, உலகம் தோன்றும் முன்னே என்னை முன் குறித்தவரே, பாவியாய் வாழ்ந்த என்னை பாசமாயேற்றீரே, துரோகியாய் திரிந்த என்னை தோள்களில் சுமந்தீரே, பாவியாய் வாழ்ந்த என்னை பாசமாயேற்றீரே, துரோகியாய் திரிந்த என்னை தோள்களில் சுமந்தீரே. தாய் என்னை மறந்தாலும் தகப்பன் என்னை கைவிட்டாலும் உறவு என்னை பிரிந்தாலும் நான் உண்டு என்றீரே. தாய் என்னை மறந்தாலும் தகப்பன் என்னை கைவிட்டாலும் உறவு என்னை பிரிந்தாலும் நான் உண்டு என்றீரே. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சோர்ந்து போன என்னையும் தேற்றி அரவணைத்தீரே. சோர்ந்து போன என்னையும் தேற்றி அரவணைத்தீரே. தாயும் தகப்பனும் உங்களை விட்டு போயிட்டாங்கன்னு தனிமையா ஃபீல் பண்றீங்களா? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தனிமை அல்ல, உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன், உன்னுடைய மதில்கள் எனக்கு முன்பாக எப்பொழுதும் இருக்கிறது. போவாசனுடைய வயலுக்கு சென்ற ரூத், அவர் அவருடைய போவாசனுடைய கண்களிலே இடம் கிடைத்த உடனே ரூத்தினுடைய வாழ்வு அப்படியே மாறிவிட்டது. எப்படி ரூத்திற்கு போவாசனுடைய கண்களில் தயை கிடைத்ததோ அதே போல ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு இந்த நாளிலே இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தேவனுடைய பார்வையிலே தயை கிடைப்பதாக. ஒவ்வொரு காரியத்தை குறித்து கலங்கி நெகிழ்ந்து நொறுங்கி இருக்கும் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, அன்பு தாயே, அன்பு தகப்பனே, இந்த ஆராதனை வேளையிலும் தேவன் சொல்லுகிறார், உனக்கு நான் விடுதலை தரவே வந்திருக்கிறேன், உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன், நீ ஒன்றையும் குறித்து கவலைப்படாதே. ஒரு நகோமிக்கு எப்படி ரூத் மூலம் ஒரு நல்ல ஒரு வாழ்வு கிடைத்ததோ, எல்லாம் முடிந்து போனது என்று நினைத்த நகோமிக்கு எப்படி ஒரு புதிய ஆரம்பம் நடந்ததோ, அதே போல பிரியமானவர்களே, போவாசனுடைய கண்களிலே தயை கிடைத்தது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்று ஆராதிக்கிற உங்களுக்கு உங்களுடைய வாழ்விலே தேவனுடைய தயை கிடைப்பது அதிக நிச்சயம். ஆண்டவரை நோக்கி பாடுவோமா? வானத்து விண்மீன் போல் பெருகவே பெருக செய்தீர், கடற்கரை மணலாக திரளாக பெருகச் செய்தீர். வானத்து விண்மீன் போல் பெருகவே பெருக செய்து கடற்கரை மணலாக திரளாக பெருகச் செய்தீர். உடன்படிக்கை செய்த நீரே உண்மையின் உருவானவர். உடன்படிக்கை செய்த நீரே உண்மையின் உருவானவர். உன்னதர் உடன் இருந்து உருவாக்கி மகிழ்கின்றீர். உன்னதர் உடனிருந்து உருவாக்கி மகிழ்கின்றீர். ஆமென். ஆண்டவரே, நீர் உன்னதரா எங்கள் உடனே இருந்து எங்களுடன் சேர்ந்து உடன்படிக்கை செய்து இம்மட்டுமா எங்களை பாதுகாத்து உம்முடைய உடன்படிக்கையை நீர் உண்மை உள்ளவராயிருந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறீரே, நன்றி அப்பா. பாவியான எங்களை உம்முடைய கரத்தினால் ஏற்றுக்கொண்டவரே, உமக்கு நன்றி. நல்ல மேய்ப்பனே, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை தருகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீரே நல்ல மேய்ப்பராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எங்கள் யாவரையும் புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டைகளை காட்டுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறார் ஆண்டவரே. நீரே அந்த நல்ல மேய்ப்பர். நீங்கள் கலங்காதிருங்கள். நல்ல ஆட்டு மந்தைகளே, நீங்கள் கலங்காதிருங்கள். உங்கள் நல்ல மேய்ப்பர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னுடைய கரத்தில் இருக்கிறாய், என்னுடைய உள்ளங்கையிலே உன்னை வரைந்திருக்கிறேன். ஒருவராலும் உன்னை என்னிடமிருந்து பிரித்து செல்லவோ பறித்து செல்லவோ முடியாது என்று தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எந்த பிசாசின் கிரியைகளும் எந்த சாத்தானின் கிரியைகளும் எந்த மனிதர்களின் கிரியைகளும் உங்களை தேவனிடத்திலிருந்து பிரித்து செல்லாது. ஏனால் தேவன் உங்கள் தலைமுடிகளை எல்லாம் எண்ணி இருக்கிறார். நீங்கள் நடக்க வேண்டிய பாதைகளை காட்டுவார். இந்த 2025 தேவன் உங்களுக்கு மிகச் சிறந்த ஒரு நல்ல ஆவிக்குரிய அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் தந்து உங்கள் வாழ்விலே ஒரு பெரிய முன்னேற்றத்தை தருவாராக. இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆராதனை வேளையிலும் கூட நல்ல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தர் நிரப்பி அருளும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்பட்டவர்கள் கட்டவிழ்க்கப்படுவார்களாக. எல்லா காரியங்களிலும் சூழ்நிலைகளின் நிமித்தம் உம்மை பிரிந்திருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் உம்மை நோக்கி வந்து இயேசுவின் நாமத்தினாலே விடுதலையோடு கூட உம்மை சேர்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். பிரியமானவர்களே, தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை அவருடைய உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறார். சந்தோஷமாக அவரில் மகிழ்ந்திருங்கள். May God bless you.